எந்த ஸ்கூலில் படித்தாலும் உங்கள் பையன்தான் ஆன்சர் பேப்பரில் தன் கையை பிடிச்சி ஆன்சர் எழுதணும். இது மாத்திரம் அஹ், யாராலையுமே மாற்ற முடியாது. I told her, even if Einstein comes and teaches science, even if Srinivasan Ramanujan comes and teaches mathematics, even if Homi Bhabha comes and teaches atomic uh, energy, right? Even if the best Nobel laureate comes and teaches biology, right? Even then, the children should learn. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அந்த அஞ்சோடு சேர்ந்து இந்த அஞ்சு சொல்லிக் கொடுங்க. அந்த அஞ்சோடு இந்த அஞ்சு சேர்ந்து தானா I I T, medical or C A foundation or CLAT, நோ பிராப்ளம். என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி செங்கல்பட்டுலேருந்து ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, சார் என்னுடைய மகன் வந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறாரு, அஹ், ஜனவரி வந்துடுத்து, இப்போ ஸ்கூலில் டிசி வாங்கிக்கிறீங்களா இல்லை கண்டினியூ பண்ணிக்கிறீங்களா கேட்குறாங்க. அவர் எந்த ஸ்கூலில் நல்ல ஸ்கூலில் போடலாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், எதுக்குங்க வேறு ஸ்கூல் மாற்றுறீங்க? இல்லை இல்லை, என் பையன் NEET படிக்கணும்னு சொல்கிறான், என் பையன் IITயில் சேரணும்னு சொல்கிறான், அதனால் நல்ல ஸ்கூலாக சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயமா, எல்லா ஸ்கூலுமே நல்ல ஸ்கூல் தான். பெரும்பான்மையான ஸ்கூல்களில் நல்ல டீச்சர்கள் இருக்காங்க. எல்லா டீச்சர்களுமே நல்லா சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பல பள்ளிக்கூடங்களில் நல்லா சொல்லிக் கொடுக்குற பள்ளிக்கூடங்களும் உண்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த ஸ்கூலில் படித்தாலும் உங்கள் பையன்தான் ஆன்சர் பேப்பரில் தன் கையை பிடிச்சி ஆன்சர் எழுதணும். இது மாத்திரம் ஆஹ், யாராலையுமே மாற்ற முடியாது. I told her, even if Einstein comes and teaches uh, science, even if Srinivasan Ramanujan comes and teaches mathematics, even if Homi Bhabha comes and te- uh, teaches atomic uh, energy, right? Even if the best Nobel laureate comes and teaches biology, right? Even then, the children should learn. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதனால் இந்த பேசிக் ஃபண்டமெண்டல் திங்ஸில் மாத்திரம் நம்ம குழப்பமே வேணாம். அஞ்சே அஞ்சு விஷயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நோ பிராப்ளம். அஞ்சு விஷயம் இருந்தால் நோ பிராப்ளம். இந்த அஞ்சு விஷயத்தை எழுதிக்கோங்க. ஒன்று மென்டல் டிசிப்ளின், ரெண்டு ஃபிசிக்கல் டிசிப்ளின் அல்லது பாடி டிசிப்ளின், மூணு டைம் டிசிப்ளின், நாலு ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன். அஞ்சு ஒபீடியன்ஸ். உங்கள் குழந்தைகளை வளர்க்கச்ச இந்த அஞ்சையும் சேர்த்து வழங்க அவங்களோட. அவர் ப்ரீகேஜியில் ஆரம்பித்து ப்ளஸ் டூவில் போகிற வரையில் இந்த அஞ்சு பாடங்கள், பள்ளிக்கூடங்களில் அஞ்சு பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா? ரெண்டு லாங்குவேஜு, ஒரு சயின்ஸு, ஒரு மேத்ஸு, சோஷியல் சயின்ஸுன்னு அந்த அஞ்சோடு சேர்ந்து இந்த அஞ்சு சொல்லிக் கொடுங்க. அந்த அஞ்சோடு இந்த அஞ்சு சேர்ந்து தானா I I T, medical or C A foundation or CLAT, நோ பிராப்ளம். என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். First of all mental discipline. நான் ஏற்கனவே சொல்கிறேன், நம்ம மனசில் ஒரு நாளைக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் ஓடுது. Right? About sixty to seventy thousand thoughts cross our mind. அந்த எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. நாம் நினைக்கிற மாதிரி ஒரு பாடத்தை படிக்கும் பொழுது மனசு அதில் இல்லாமல் அதிக நேரம் படித்தான் அதிக நேரம் படித்தான் அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. So first of all mental discipline. அந்த மென்டல் டிசிப்ளின் தான் ஆட்டிடியூடெல்லாம் வந்துடும், அதில் ஃபீலிங்ஸ் வரும். மென்டல் டிசிப்ளின், அதாவது இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்ற மென்டல் டிசிப்ளின். ரெண்டாவது பாடி டிசிப்ளின். பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்புள்லாம் எடுத்து பார்த்துங்களேன், அவங்க பாடியை ஃபிட்டாக வச்சுப்பாங்க. குழந்தைகள் படிக்கும் பொழுது எப்படி உட்காந்து படிக்கிறாங்க, வகுப்பில் இருக்கும் பொழுது எப்படி உட்காந்து அந்த பாடத்தை கேட்குறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உடம்பு எந்த இடத்துல இருக்குது? படிக்கிற நேரத்தில் விளையாட்டு கிரவுண்டில் இருக்கா, இல்லை படிக்கிற நேரத்தில் டிவி பார்த்துட்ருக்காரா, அவர் கையில் பேனா பிடிக்கிற நேரத்தில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காரா? பாடி டிசிப்ளின். அந்த பாடி டிசிப்ளின் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, கிளாஸில் உட்காந்தியன்னா உனக்கும் ஒரு கல்லுக்கும் வித்தியாசம் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு டீப்பாக உட்காரணும், அந்த அளவுக்கு பாடி டிசிப்ளின் இருக்கணும். இப்படி தான் உட்காரணும், இப்படி தான் பேனாவை பிடிக்கணும். அந்த டிசிப்ளின், அந்த பாடி டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. மூணாவது டைம் டிசிப்ளின். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, பாரதியாருடைய கவிதை ஒன்று. டைம் டிசிப்ளின் என்ன ப்ராப்ளம் இங்கன்னா, நேரத்தை பற்றி எந்த ஸ்டூடெண்ட்டும் நினைக்கிற மாதிரி தெரியல, except those are doing very well. இவ்வளோ நேரம் தான் விளையாடலாம், இவ்வளோ நேரம் தான் டெலிவிஷன் பார்க்கலாம், இவ்வளோ நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கலாம், இவ்வளோ நேரம் தான் என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம். அந்த டைம் டிசிப்ளின். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? அது எப்படிங்க ஏழு மணிக்கு எழுந்திருப்பார்? ஏழு மணிக்கு எழுந்துரு எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போனால் ஒன்றரை மணி நேரத்தில் என்ன பண்ணுறாரு? அக்கௌண்டபிலிட்டி இருக்கா?
அதே மாதிரி சாயந்தரம் வந்த உடனே சாயந்தரம் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு வராரு, ராத்திரி ஒன்பதரை பத்து மணிக்கு படிக்கிறாரு. என்ன செஞ்சார் அந்த நேரத்தில்? டைம் டிசிப்ளின். ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நேரம், கிளாஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நேரம், படிப்பதற்கு ஒரு நேரம், எழுதி பார்ப்பதற்கு ஒரு நேரம். இது இல்லை. இது இல்லாததுல தான் பிரச்சனையே. Time discipline. நாலாவது ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன். பல எபிசோட் போட்டிருக்கேன். என்னுடைய யூடியூப் சேனலில் போயிட்டு, Ekalaiva யூடியூப் சேனலில் போயிட்டு அதில் மைண்ட்ஃபுல்னஸ் ட்ரைனிங் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் எப்படி ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனை கொண்டு வரணும். இன்றைக்கி பல பிரச்சனைகளில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன? என் குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை. அதுதான் வகுப்புலேயே கான்சன்ட்ரேஷன் கிடையாது, வீட்லேயும் கான்சன்ட்ரேஷன் கிடையாது. ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதல். இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னால் செய்வாங்க, பேரண்ட்ஸ் சொன்னால் சில்ட்ரன் அப்படியே ஒபே பண்ணுவாங்க. அந்த ஒபீடியன்ஸ் இல்லை. இன்றைக்கி பல பள்ளிக்கூடங்கள் என்ன பிரச்சனைன்னா ஆசிரியர்கள் கிடைப்பது கிடையாது. என்னென்னா, வானா சார் விட்டுருங்க, நான் சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க பசங்க. பெரியவங்களை கூப்பிடுங்க, பேரண்ட்ஸை கூப்பிடுங்க, அதே சொல்கிறாங்க, நான் சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க. ஆக இந்த அஞ்சு mental discipline, body discipline, time discipline, focus and concentration, obedience, இந்த அஞ்சு இருந்தால் நோ பிராப்ளம். இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இது இல்லாதனால தான் இன்றைக்கி பல பிரச்சனைகளே. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களை போலேயே மற்ற பேரண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் ராதா மேடமும் எங்களால் ஆன கல்வி சேவையை இதன் மூலமாக செய்து வருகிறோம். All the best. See you next episode.